அனைவருக்கும் வணக்கம். தமிழ்த்தாய் வாழ்த்து. பனையோலை அச்சாணி தடம் பதித்து, காகிதத்தில் காவியமாய் தினம் மலர்ந்து, கணினியிலே நடனமாடும் என் தமிழே, செயற்கை நுண்ணறிவு சேலை கட்டி நடந்து வரும் தமிழனங்கே, உன்னை பாமாலை கட்டி வணங்குகிறேன். கீழடியில் தொன்மை சொன்னோம், மேலடியாம் அறிவியலில் தடம் பதிப்போம், ஈரடியால் உலகளப்போம், தமிழ் தாயே உனக்கு தேரடியில் வடம் பிடிப்போம், வாழ்க நீயே. பனையோலை அச்சாணி தடம் பதித்து, காகிதத்தில் காவியமாய் தினம் மலர்ந்து, கணினியிலே நடனமிடும் என் தமிழே, செயற்கை நுண்ணறிவு சேலை கட்டி நடந்து வரும் தமிழனங்கே, உன்னை பாமாலை கட்டி வணங்குகிறேன். கீழடியில் தொன்மை சொன்னோம், மேலடியாம் அறிவியலில் தடம் பதிப்போம், ஈரடியால் உலகளப்போம், தமிழ்த்தாயே உனக்கு தேரடியில் வடம் பிடிப்போம், வாழ்க நீயே. தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர். டிக் டக் என்று கடிகாரம் சுற்றி வரும் ஒரு டிக்கிற்கும் மறு டிக்கிற்கும் இடையே தெரியாமல் ஓய்வெடுக்கும். அது கூட இல்லாமல் பொறுப்பேற்ற நாள் முதலாய் உழைக்கின்ற எங்கள் ஐயா அவ்வை அருளுக்கு என் வணக்கம். டிக் டிக் என்று கடிகாரம் சுற்றி வரும் ஒரு டிக்கிற்கும் மறு டிக்கிற்கும் இடையே தெரியாமல் ஓய்வெடுக்கும். அது கூட இல்லாமல் பொறுப்பேற்ற நாள் முதலாய் உழைக்கின்ற எங்கள் ஐயா அவை அருளுக்கு என் வணக்கம். கவியரங்க தலைமை. தினந்தோறும் ஒரு பேச்சு, நாள்தோறும் ஒரு கட்சி, நிறம் மாறும் பச்சோந்தி போல் கலர் மகன்கள் வாழும் நாட்டில் என்றும் மாறா மலர்மகனே வணங்குகிறேன். நீ புன்னகைத்தால் பூமலரும், வாய் திறந்தால் பாமணக்கும் கவியரங்க தலைமைக்கு என் வணக்கம். தினந்தோறும் ஒரு பேச்சு, நாள்தோறும் ஒரு கட்சி, நிறம் மாறும் பச்சோந்தி போல் கலர் மகன்கள் வாழும் நாட்டில் என்றும் மாறா மலர்மகனே வணங்குகிறேன். நீ புன்னகைத்தால் பூ மலரும், வாய் திறந்தால் பாமணக்கும் கவியரங்க தலைமைக்கு என் வணக்கம். சக கவிஞர்கள். என்னை சுற்றி இளைஞர் கூட்டம், நான் மட்டும் வயதில் மூத்தோன். வரிப்புலிகள் நடுவினிலே கிழச்சிங்கம், கிழமாய் இருந்தாலும் கர்ச்சனைக்கு தடையுண்டோ? கவிதை கடைவிரித்தேன், ஏற்றுக்கொள்க. சக கவிஞர்கள். என்னை சுற்றி இளைஞர் கூட்டம், நான் மட்டும் வயதில் மூத்தோன். வரிப்புலிகள் நடுவினிலே கிழச்சிங்கம், கிழமாய் இருந்தாலும் கர்ச்சனைக்கு தடையுண்டோ? கவிதை கடைவிரித்தேன், ஏற்றுக்கொள்க.
தமிழ் பற்று. பற்றதனை விட்டுவிட வழிகள் சொன்ன வள்ளுவனோ பற்றற்றான் பற்றதனை பற்றச் சொன்னான். பற்றதனை விட்டுவிட வழிகள் சொன்ன வள்ளுவனோ பற்றற்றான் பற்றதனை பற்றச் சொன்னான். இல்வாழ்வை செல்வத்தை பொருளையெல்லாம் துறந்தோர் கூட தமிழ் பற்றை துறந்ததாக தெரியவில்லை. மாணிக்க வாசகரும் பட்டினத்தார் வள்ளலாரும் தமிழ் பாட்டால் நம்மையெல்லாம் கட்டி போட்டார். இல்வாழ்வை துறந்தார்கள், இன்தமிழை துறந்தாரா? இல்லை, இல்லை. இல்வாழ்வை செல்வத்தை பொருளையெல்லாம் துறந்தோர் கூட தமிழ் பற்றை துறந்ததாக தெரியவில்லை. மாணிக்க வாசகரும் பட்டினத்தார் வள்ளலாரும் தமிழ் பாட்டால் நம்மையெல்லாம் கட்டி போட்டார். இல்வாழ்வை துறந்தார்கள், இன்தமிழை துறந்தாரா? இல்லை, இல்லை. தமிழ் பற்றால் வள்ளலாரை கருத்தூன்றி படிப்பவர்கள் பகுத்தறிவு பாதைக்குள் செல்வதுண்டு. ஏற்கனவே பகுத்தறிவு பாதையிலே இருப்பவர்கள் தமிழ் பற்றால் வாசகத்தை வள்ளலாரை தொட்டுவிட்டால் பக்தியிலே தடுமாறி விழுவதுண்டு. தமிழுக்கு அப்படியோர் சக்தி உண்டு. தமிழ் பற்றால் வள்ளலாரை கருத்தூன்றி படிப்பவர்கள் பகுத்தறிவு பாதைக்குள் செல்வதுண்டு. ஏற்கனவே பகுத்தறிவு பாதையிலே இருப்பவர்கள் தமிழ் பற்றால் வாசகத்தை வள்ளலாரை தொட்டுவிட்டால் பக்தியிலே தடுமாறி விழுவதுண்டு. தமிழுக்கு அப்படியோர் சக்தி உண்டு. உயிரோடும் உணர்வோடும் இரத்தத்தோடும் கலந்துவிட்ட ஒரு பற்று தமிழ் பற்று. உயிரோடும் உணர்வோடும் இரத்தத்தோடும் கலந்துவிட்ட ஒரு பற்று தமிழ் பற்று. தமிழ் மொழிக்கு நெருக்கடிகள் பல உண்டு, அதுபோன்ற கொசுக்கடிகள் இன்னும் உண்டு. தமிழ் மொழிக்கு நெருக்கடிகள் பல உண்டு, அதுபோன்ற கொசுக்கடிகள் இன்றும் உண்டு. நான் பிறந்து வளர்ந்த காலம் இந்தி எதிர்ப்பென்னும் போராட்டம் உச்சத்தில் இருந்த நேரம். பேரறிஞர் அண்ணாவும் கலைஞர் போன்றோர் தூண்டிவிட்ட பெருநெருப்பு, இளைஞர்களின் இதயங்களில் தீப்பிழம்பு, மொழி திணிப்பு, அடக்குமுறை, தெருவெல்லாம் இராணுவத்தின் அணிவகுப்பு, கிளம்பிற்றுகான் தமிழ் சிங்க கூட்டம், கிழத்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை என்று இளைஞரெல்லாம் போர்க்கோலம் பூண்ட நேரம். நான் பிறந்து வளர்ந்த காலம் இந்தி எதிர்ப்பென்னும் போராட்டம் உச்சத்தில் இருந்த நேரம். பேரறிஞர் அண்ணாவும் கலைஞர் போன்றோர் தூண்டிவிட்ட பெருநெருப்பு, இளைஞர்களின் இதயங்களில் தீப்பிழம்பு, மொழி திணிப்பு, அடக்குமுறை, தெருவெல்லாம் இராணுவத்தின் அணிவகுப்பு, கிளம்பிற்றுகான் தமிழ் சிங்க கூட்டம், கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை என்று இளைஞரெல்லாம் போர்க்கோலம் பூண்ட நேரம்.
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்னும் வீரமுழக்கம் விண்ணதிர ஒலித்தது. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்னும் வீரமுழக்கம் விண்ணதிர ஒலித்தது. இது வெற்று முழக்கம் அல்ல, தமிழ் மீது நாம் கொண்ட பற்று முழக்கம் என்பதனை உலகறிய எத்தனையோ இளைஞர்கள் உயிரை ஈந்தார். இது வெற்று முழக்கம் அல்ல, தமிழ் மீது நாம் கொண்ட பற்று முழக்கம் என்பதனை உலகறிய எத்தனையோ இளைஞர்கள் உயிரை ஈந்தார். எனது ஊர் மாயவரம். மாயவரம் சாரங்கபாணி மொழிப்போரின் அடையாளம், தியாகச் செம்மல். கல்லூரியில் படிக்கும் கட்டிலம் காளையவன் இந்தி மொழி திணிப்பு இதயத்தை ரணமாக்க, சுற்றி வரும் இராணுவமோ இரத்தத்தை சூடாக்க, மேனி எங்கும் மண்ணெண்ணை ஊற்றிக்கொண்டான். இதயத்தில் கனன்று கொண்டிருந்த தமிழ் பற்று பற்றி கொள்ள தமிழ் வாழ்க வாழ்க என்னும் முழக்கத்தோடு தீப்பிழம்பாய் ஓடி வந்தான். எனது ஊர் மாயவரம். மாயவரம் சாரங்கபாணி மொழிப்போரின் அடையாளம், தியாகச் செம்மல். கல்லூரியில் படிக்கும் கட்டிலம் காளையவன் இந்தி மொழி திணிப்பு இதயத்தை ரணமாக்க, சுற்றி வரும் இராணுவமோ இரத்தத்தை சூடாக்க, மேனி எங்கும் மண்ணெண்ணை ஊற்றிக்கொண்டான். இதயத்தில் கனன்று கொண்டிருந்த தமிழ் பற்று பற்றி கொள்ள தமிழ் வாழ்க என்னும் முழக்கத்தோடு தீப்பிழம்பாய் ஓடி வந்தான். ஐயோ, இது என்ன கொடுமை என்று ஆசிரியர் ஓடிவர அவர் மடியில் தலை சாய்த்தான். உயிரடங்கிய பின்னர் கூட தமிழ் வாழ்க என்னும் உதட்டசைவு நிற்கவில்லை. ஐயோ, இது வெண்ண கொடுமை என்று ஆசிரியர் ஓடிவர அவர் மடியில் தலை சாய்த்தான். உயிர் அடங்கிய பின்னர் கூட தமிழ் வாழ்க என்னும் உதட்டசைவு நிற்கவில்லை. நெருப்பை போல் பற்றுவதால் அதன் பேர் பற்று. மொழிப்பற்று, இனப்பற்று, நாட்டுப்பற்று, உண்ணுகின்ற சோற்றின் மேல் உணவு பற்று, உடைப்பற்று, நடைப்பற்று, கொள்கை பற்று, இப்படி எத்தனையோ இருந்தாலும் மொழி பற்றும் நாட்டுப்பற்றும் நம் விழிகள். மொழிப்பற்று, இனப்பற்று, நாட்டுப்பற்று, உண்ணுகின்ற சோற்றின் மேல் உணவு பற்று, உடைப்பற்று, நடைபற்று, கொள்கை பற்று, இப்படி எத்தனையோ இருந்தாலும் மொழி பற்றும் நாட்டுப்பற்றும் நம் விழிகள், நாட்டுப்பற்று நம் கடமை, மொழிப்பற்று நம் உரிமை. மொழி தானே, அது ஒரு தகவல் தொடர்பு கருவிதானே, அதற்கென்ன வழிபாடு? உயிரை தரும் அளவுக்கு உணர்வுகளின் கூப்பாடு என்று சிலர் கேட்டதுண்டு. மொழி தானே, அது ஒரு தகவல் தொடர்பு கருவிதானே, அதற்கென்ன வழிபாடு? உயிரை தரும் அளவுக்கு உணர்வுகளின் கூப்பாடு என்று சிலர் கேட்டதுண்டு. உயிரோடும் உணர்வோடும் மட்டுமல்ல, பெயரோடும் சேர்ந்து கொள்ளும் தனிப்பெருமை தமிழுக்குண்டு. தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வி, தமிழ்மாறன், தமிழன்பன் என்று பெயரோடு தமிழ் சேரும்.
இங்கிலீஷ் செல்வன் என்றோ இங்கிலீஷ் செல்வி என்றோ பெயருண்டா? இந்தியிலும் அப்படி இருப்பதாக தெரியவில்லை. உயிரோடும் உணர்வோடும் மட்டுமல்ல, பெயரோடும் சேர்ந்து கொள்ளும் தனிப்பெருமை தமிழுக்குண்டு. தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வி, தமிழ்மாறன், தமிழன்பன் என்று பெயரோடு தமிழ் சேரும் இங்கிலீஷ் செல்வன் என்றோ இங்கிலீஷ் செல்வி என்றோ பெயருண்டா? இந்தியிலும் அப்படி இருப்பதாக தெரியவில்லை. திருக்குறளை நேரடியாய் தமிழ் மொழியில் படிப்பதற்கு தமிழ்நாட்டில் பிறக்கத்தான் ஆசைப்பட்டார் அண்ணல் காந்தி. அந்த வார்த்தையிலே உண்மை உண்டு. திருக்குறளை நேரடியாய் தமிழ் மொழியில் படிப்பதற்கு தமிழ்நாட்டில் பிறக்கத்தான் ஆசைப்பட்டார் அண்ணல் காந்தி. அந்த வார்த்தையிலே உண்மை உண்டு.